பரீட்சையினுடைய ரிசல்ட்டுகள் வரும். பெண்கள் பாஸ் ஆயிட்டாங்க. அது தலைப்பு செய்தியாக சொல்லுவாங்க. ஆண்களை விட பெண்கள் தேர்ச்சி விகிதம் கூடுதலாக பெற்றிருக்கிறார்கள்.
பெண்கள் அதிகமாக
கல்லூரி படிப்பை முடித்தால் அரசு பணிகளுக்கு யார் அப்ளை பண்ணுவாங்க அதிகமாக சொல்லக்கூடிய யூபிஎஸ்சி என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு பாராளுமன்றத்துல எத்தனை பேர் முஸ்லிம்கள்?
அந்த டிஎன்பிஎஸ்சி என்று சொல்ல
தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவையில இப்பொழுது ஒரே ஒரு அமைச்சர். அரசு பணிகளை பெறுவதில் பெண்கள் எந்த அளவிற்கு எண்ணிக்கையில் இருக்கிறாங்க? குரூப் ஒண்ணுல எழுபத்தி ஐந்து சதவீதம் பெண்கள். பரீட்சைகள் நடந்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகளுக்கு பத்தாம் வகுப்பு முதல் பத்து, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பனிரெண்டு ஆகிய வகுப்புகளுக்கு பரீட்சைகள் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது, நடக்க போகிறது. இந்த பரீட்சையினுடைய ரிசல்ட்டுகள் வரும். இதை நம்ம பார்ப்போம். அதில் ஒரு விஷயத்தை நாம் நம்முடைய சமுதாயம், குறிப்பாக நம்முடைய சமுதாயம் பார்த்துவிட்டு கடந்து இலகுவாக சென்று விடுகிறோம். அது என்ன செய்தி என்று சொன்னால், கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதுக்கு முந்தைய வருடம், அதுக்கு முந்தைய வருடம் கூட நீங்க எடுத்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிளஸ் டூல நூறு பெண்கள் பரீட்சை எழுதுனாங்கன்னாக்கா அதுல தொண்ணூத்தஞ்சு பெண்கள் பாஸ் ஆயிட்டாங்க. பிளஸ் டூல ஆண்கள் பரீட்சை எழுதுறாங்க, அதுல நூறு பேர் பரீட்சை எழுதுனதுல எண்பத்தி ஒன்பதரை பேர் தான் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. பத்தாம் வகுப்புல பெண்கள் நூறு பேர் பரீட்சை எழுதுறாங்க, அதுல தொண்ணூத்தி நாலரை, ஆண்கள் எண்பத்தி எட்டு பேர் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது அது தலைப்பு செய்தியாக சொல்லுவாங்க, ஆண்களை விட பெண்கள் தேர்ச்சி விகிதம் கூடுதலாக பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இதுல நமக்கு வெறும் பெரும் ஒரு பாடம் நமக்கு படிவிக்கப்படுகிறது என்பதனை இந்த சமூகமும் இந்த இஸ்லாமிய சமுதாயமும் உணரவில்லை. என்னவென்று சொன்னால், படிப்பதில பெண்கள் முன்னுக்கு நிற்கிறார்கள், பாஸ் பண்ணி வர்றதுல பெண்கள் முன்னுக்கு நிற்கிறாங்க. அப்போ உயர்கல்விக்கு யார் போவாங்க அதிகமாக? கல்லூரிகளுக்கு பெண்கள் அதிகமாக போவாங்க. அப்ப பெண்கள் அதிகமாக கல்லூரி படிப்பை முடித்தால் அரசு பணிகளுக்கு யார் அப்ளை பண்ணுவாங்க அதிகமாக? பெண்கள் அதிக அதிகமாக அப்ளை பண்ணுவாங்க. அந்த டிஎன்பிஎஸ்சி என்று சொல்லக்கூடிய, யூபிஎஸ்சி என்று சொல்லக்கூடிய, டிஎன்பிஎஸ்சின்னு சொன்னா தமிழ்நாடு அரசு பதவிகளில பணியை பெறக்கூடிய தேர்வு மையம். யூபிஎஸ்சி என்று சொன்னால் மத்திய அரசுல இருக்கக்கூடிய பணிகளை அமர்த்தக்கூடிய ஒரு தேர்வு மையம். இந்த தேர்வு மையங்கள் ஒவ்வொரு வருடமும், டிஎன்பிஎஸ்சி ஒவ்வொரு வருடமும் குரூப் ஒன்னு, group two, group three, three group four இது போன்ற பரீட்சைகளை வைக்கிறாங்க. அதுல யாரெல்லாம் எவ்வளவு பாஸ் பண்றாங்க, அதே மாதிரி யூபிஎஸ்சி என்று சொல்லக்கூடிய மத்திய அரசாங்கத்திற்கு தேவையான இடங்களுக்கு தேர்வு செய்யக்கூடிய பணியிடங்களை தேர்வு செய்யறாங்க, அதுல யாரெல்லாம் அதிகமாக பாஸ் பண்றாங்க அப்படிங்கறத நம்ம கவனிக்க தவறி விடுறோம். எந்த இந்த சமூகம் வெறுமனே ஒரு சிறிய வட்டத்துக்குள்ள தன்னுடைய இபாதத்துக்களையும் தன்னுடைய உரிமைகளை கோருவதற்காக, உரிமைகளை கோரிவிட்டதற்கு பிறகு வேலை முடிஞ்சிச்சு.
நாம இடஒதுக்கீடு வேணும், இடஒதுக்கீடு வேணும் என்று கேட்டோம். இடஒதுக்கீடு கே கேட்டோம், அவங்க கொடுத்துட்டாங்க, மூன்றரை சதவீதம் கொடுத்துட்டாங்க, வேலை முடிஞ்சிச்சு நமக்கு. சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும் என்று உயிரையும் உயிரையும் ரத்தத்தையும் பொருளாதாரத்தையும் வேலையையும் மொழியையும் வாழ்வாதாரத்தையும் தங்களுடைய பரம்பரை பரம்பரையினுடைய உரிமையையும் இழந்து சுதந்திரம் வாங்கினோம். சுதந்திரத்தை வாங்கிட்டு நம்ம விட்டுட்டோம். இன்னைக்கு பாராளுமன்றத்துல எத்தனை பேர் முஸ்லிம்கள்? ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் எத்தனை பேர் முஸ்லிம்கள்? ஒவ்வொரு அமைச்சரவையிலும் எத்தனை பேர் முஸ்லிம்கள்? தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவையில இப்பொழுது ஒரே ஒரு அமைச்சர் நாமிக்க வாசிக்க. இது நம்ம சுதந்திரம் வாங்கிட்டோம், நம்ம வேலை முடிஞ்சிச்சு என்று நாம் கடந்து வந்தோம். அதனுடைய பாதிப்பு கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து வருடங்களாக நமக்கும் பாதிப்பு தந்திருக்கிறது, நம்முடைய பிள்ளைகளுக்கும் சந்ததியினருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் நான் ஏன் சுட்டி காட்டுறேன் என்று சொன்னால், இந்த விஷயத்தை நாம ஆண்களை விட பெண் பெண்கள் அதிகமாக முன்னேறி பரீட்சையில பாஸ் பண்ணி போறாங்க, மேற்கல்வி படிக்கிறாங்க. அவங்க டிஎன்பிஎஸ்சிலையும் யூபிஎஸ்சிலையும் அதிகமாக பெண்கள் பாஸ் பண்ணி வெளியே வர்றாங்க. இந்த பாஸ் பண்ணி வெளியே வர்றதில்ல, அரசு பணிகளை பெறுவதில்ல இஸ்லாமிய பெண்கள் எந்த அளவிற்கு எண்ணிக்கையில இருக்கிறாங்க. அது பெண்களுக்குன்னு உரியது. அதுல நாம் நம்ம போய் நம்மளுடைய உரிமையை ஏன் பெண்களுக்கு கொடுக்குறீங்க? இஸ்லாமிய அடிப்படையில பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது, உயர் பதவிகளை வகிக்க கூடாது, எங்களுடைய மார்க்கம் அப்படி சொல்லுது, அதனால எங்களுக்கு அந்த பெண்களுக்கு உரிய இடஒதுக்கீட்டை ஆண்களுக்கு, முஸ்லிம் ஆண்களுக்கு பிரிச்சு கொடுங்க. இன்னும் நூறு வருடங்கள் ஆகும் நம்ம இப்ப போராட ஆரம்பிச்சோம்னா அந்த மாதிரி வாங்குறதுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எழுபத்தி ஐந்து சதவீதம் பெண்கள் குரூப் ஒன்னு. குரூப் ஒண்ணுன்னா என்னங்க? இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பதவிகளில் வைக்கக்கூடியவர்கள் குரூப் ஒன். குரூப் டூல அறுபது சதவீதமான பெண்கள் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க, பதவியை அடைஞ்சிருக்கிறாங்க. குரூப் மூணு, குரூப் நாலுல ஐம்பத்தி ஐந்து சதவீதம் பெண்கள் அடைஞ்சிருக்கிறாங்க. இது நான் சொல்றது வந்து விஏஓ வரைக்கும் சொல்றேன், சப் கலெக்டர்ல இருந்து ஆரம்பிச்சு விஏஓ வரைக்கும் இருக்கக்கூடியதுல சொல்றேன். இதுல பெண்கள் இந்த இடம் இந்த இந்த இடங்களை பிடிச்சிருக்கிறாங்க. நாம என்ன செய்வோம்? இந்த பதவிகளை அடைந்து பெண்கள்லாம் போய் அந்தந்த பதவிகள்ல இருப்பாங்க. நாம ஒரு மனுவை தூக்கிக்கிட்டு தாசில்தார் ஆபீஸ்க்கு போவோம், விஏஓ ஆபீஸுக்கு போவோம், கலெக்டர் ஆபீஸ்க்கு போவோம், டிஆர்ஓ ஆபீஸுக்கு போவோம், டிஎஸ்பி ஆபீஸுக்கு போவோம், எஸ்பி ஆபீஸுக்கு போவோம். என்னங்க இத்தனை அதிகாரிகள் இருக்கிறாங்க, ஒரு முஸ்லீம் இல்லையா? நூத்துக்கு இத்தனை பேர் நாங்க இருக்கிறோமே, எங்களுக்கு தரக்கூடாதா என்று உரிமையை நாம் பேசக்கூடியவர்களாக, பேசக்கூடிய இடத்தில் மட்டும் நின்று பேசக்கூடியவர்களாக இருப்போம். ஆனால் ஒரு சமூகம் இருக்கிறது, அந்த சமூகத்துல அந்த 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 குடும்பத்துல அந்த சமூகத்துல ஒரு பிள்ளை பிறந்துருச்சுன்னா அந்த பிள்ளை கவர்மெண்ட் ஊழியர் தான். பிறக்கும் பொழுதே கணவர் ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருப்பாரு, மனைவி ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருப்பாங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கும், ஒரு ஆம்பளை பிள்ளை டிபார்ட்மெண்ட்ல இருக்கும். படிச்சு முடிச்சதோட வேலை. தமிழ்நாடு அரசு தொடக்க பள்ளி இல்ல, பிரிகேஜியில இருந்து அஞ்சாவது வரைக்கும் பெண்கள் மட்டும்தான் ஆசிரியர்களாக இருக்க வேண்டும் தமிழ்நாடு அரசு சொல்லுது. தமிழ்நாடு அரசு ஏற்கனவே முப்பது சதவீதத்துக்கு மேல பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா வேலையிலும், எல்லா வேலை வாய்ப்பிலும் முப்பது சதவீதம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் முப்பது சதவீதத்தை தாண்டி படிச்சு பரீட்சை எழுதி நான் சொன்ன எழுபத்தஞ்சு சதவீதம், அறுபது சதவீதம், ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கு பெண்கள் போயிட்டு இருக்கிறாங்க. கடந்த வருடம் வேளாண்மை துறை படிப்பு என்று சொல்லக்கூடிய பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர்ல கிட்டத்தட்ட எண்பது சதவீத பெண்கள் தான் போய் அங்கே அட்மிஷன் போட்டுக்கிறாங்க. இருபது பேர் தான் ஆண்கள். இது இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன். இதையெல்லாம் நம்ம கடந்து போய்விடக்கூடாது. நம்முடைய சமுதாயத்தினுடைய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய இடங்களுக்கு நாம் தயாரிப்போடு நம்முடைய பிள்ளைகளையும் அனுப்பி வைத்து அந்த இடங்களை நிரப்ப வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. இஸ்லாம் சொல்லுதே வேலைக்கு செல்லக்கூடாது என்று. அப்படி ஒரு தவறான பார்வையை இஸ்லாத்தின் மீதோ அல்லது இஸ்லாத்தை சேர்ந்தவர்களாலோ ஒரு அப்படி ஒரு கட்டமைப்பை, ஒரு சொல்லாடலை உருவாக்கி கருத்தோட்டத்தை உருவாக்கி விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல நம்ம அடிக்கடி பெருமையோடு சொல்லுவோம், போர்க்களங்களில் கூட பெண்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து சென்றார்கள், அவர்கள் நர்ஸ் வேலை பார்த்தார்கள், மருத்துவம் வேலை பார்த்தார்கள் என்று பெருமையோடு பெருமையோடு சொல்லிக் கொண்டிருப்போம். அது போர்க்களங்களுக்கு மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை செய்து காட்டுகிறார்கள் என்று சொன்னால் அது ஒட்டுமொத்த உலகத்திற்கும் மறுமை நாள் வரைக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டிய செய்தியை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டுவார்கள், சொல்லுவார்கள். மக்காவிலே விரல் விரல் விட்டு எண்ணக்கூடிய பத்து பணக்காரர்களில் ஒருவராக கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். நான் என்னுடைய கணவர் செய்த வேலையை நான் செய்யலாமா? உன்னுடைய குடும்பத்துக்காக அந்த வேலையை நீங்கள் சென்று பார்க்கலாம். தன் செல்வத்திலிருந்து தன்னுடைய கணவருக்கு லகும அஜ்ரணி அஜ்ரு சதக்காத்தி வ அஜ்ரு கரஹாத். இப்ப எல்லா பெண்கள் பொம்பளை பிள்ளைங்களும் பாஸ் பண்ணுது, அதுல முஸ்லீம் பிள்ளைங்களும் தானே பாஸ் பண்ணும். எல்லா பொம்பளை பிள்ளைங்களும் மேற்படிப்பு படிக்குது, அதுல முஸ்லீம் பிள்ளைங்களும் தானே தாராளமா படிக்கும்.